நண்பா, welcome back to T G smart triple seven gaming Tamil channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான வெறியான ஒரு ஃபோர் ஃபோர் மேட்சோட தான் வந்திருக்கேன். இதை பார்க்கறது முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கேம் பிளே கண்டெல்லாம் பார்க்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனல் subscribe பண்ணிச்சுங்க. சரி ஓகே ரைட், மேட்ரு உள்ள போயிடலாம். Three sixty five days video சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே பதினஞ்சுங்க. சரி ஓகே ரைட், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்ப TGS YT channel, நான் உங்கள் TGS YT. வாங்க வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
Okay right நண்பா, வீடியோவில் வந்தாச்சு. இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீ ஃபயர் ஏற்றுனது ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் ப்ளே பண்ண பார்த்தீங்கன்னா இதாங்க சொல்லுவேன். அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்களே தெரிஞ்சுங்க என்னென்ன நடந்துன்னு சொல்லிட்டு. சத்தியம் பார்த்தீங்கன்னா எனக்கு வெறுப்பாயிட்டு இந்த மேட்சை விட்டு பாதிலே வெளில ஓடியாந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி தாங்க இந்த மேட்ச் எனக்கு ஃபீல் பண்ண வச்சிட்டாங்க. உங்க லீவுன்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்தா ஊரில் இருக்கிற குட்டி கொஞ்சங்களாம் சேர்ந்து என்னை ஒரு ரூம் மேட்ச் கூட்டு போய் இந்த மாதிரி இந்த மாதிரி பயல்கள்கிட்ட மாட்டி விட்டானுங்க. சத்தியமாக என்னால் முடியவே இல்லை. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா யார் யார் ப்ளே பண்ண பார்த்தீங்கன்னா நான் அப்புறம் என் தம்பி அப்புறம் ரெண்டு குட்டி பசங்க தான் ப்ளே பண்ணியிருப்போம். இதில் எத்தில் ஆடுற பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டி பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான். இவனுங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக பண்ண ஆரம்பிச்சானுங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அப்சர்வேட்ல கண்டா இருந்துச்சு, நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஒன்றுக்கு ஜீரோன்னு போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் ஜீரோக்கு ஒன்றுன்னு போயிட்டு இருக்கு. நம்ம லீட் எடுத்து போயிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஹேங்கர்ல கண்டா இருந்துச்சு. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இதாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச், ஒழுங்காவே கையே வரல. என்னடா காரணம் சொல்றானே அப்படிலாம் நினைக்க வேணாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் மேட்ச். நானும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்கள்ட்ட சொல்லிட்டேன், பரவாயில்லண்ணா வாண்ணா நீ வந்து ஆடி விடுன, உன்னை பார்த்தாலே பயந்துறாங்க அப்படின்னு என்னென்னமோ பேசி என்னை மேட்சுக்கு நேக்கா கூட்டு வந்துட்டானுங்க. சரி ஓகே ரைட்னு சொல்லிட்டு ஏதோ நம்மளால முடிஞ்ச கேம் பிளே கொடுக்கலாம், நம்மளால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச பெஸ்ட் இந்த மேட்ச்சில் கொடுத்துருப்பேன். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கம்யூனிகேஷனுங்கிறதே ஒன்று கூட இல்லைங்க. பார்த்தீங்கன்னா மேட்ச் ஃபஸ்ட்டு ஏறி போயிட்டு அவுட் ஆகிடுறாங்க. நம்மளை மாட்டி விட்டு நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரு ஆள் மட்டும் சேர்ந்துட்டு அதனால ஒன்றுமே பண்ண முடியல. அவனுங்க பாட்டில் அடிச்சு முடிச்சுட்டு போயிட்டே இருந்தானுங்க. போன ரவுண்டில் கூட பார்த்துருப்பீங்க அவனுங்க நம்மளை எப்படி அடிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. மேட்ச் பார்த்தீங்கன்னா அப்போ ஒன்றுக்கு ஒன்றுன்னு போயிட்டு இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏழு தான் ப்ளே பண்ணேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரி நம்ம டீம் இருக்காங்களே அடிப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழு மேட்ச் ப்ளே பண்ணேன். ஆனால் எந்த பயனுமே இல்லைங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தான் மேக்ஸிமம் அடிச்சு ஆட வேண்டியதாக போயிடுச்சு. நம்ம டீம்மேட் கொஞ்சம் சப்போர்ட் கூட வரல. இந்த ஒரு ரவுண்ட்ல இருந்தால் அந்த சுச்சுவேஷன் நீங்கள் பார்க்க போறீங்க, எதனால இந்த மேட்ச் நான் விட்டு போறேன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வேறு ரீ நாக்கா கிடப்பான். சரி ரீ பண்ண போலான்னு பார்த்தா என் பக்கத்தில் எனிமி இருக்கான் ப்ரோ, வராத அப்படின்னு சொல்லலை, நான் எனிமி இல்லைன்னு சொல்லிட்டு போவேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டான் நம்மளையும். பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி மட்டும் தான் மிச்சம் இருக்கான். அவனு பார்த்தீங்கன்னா அவனால முடிஞ்ச பெஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு என்னென்னோ பண்ணான். ஆனால் எந்த பயனுமே இல்லைங்கிற பார்த்தீங்கன்னா அவனை ஒரு ஒன் டைம் வச்சு முடிச்சு விட்டானுங்க. மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு மூணுன்னு போயிட்டு இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேக்கப் ஆடலாம்னு சொல்லிட்டு தான் முடிவு எடுத்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பரண்ட் ப்ளே பண்ணுறவங்க வந்து சின்ன பசங்க அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். நம்ம டீம்மேட்ஸ் தான் இருக்காங்களே அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா ஏ டைம்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேக்கப்பை கொடுத்துருப்பேன். ஒரு பொண்ணு வேறு நாக் பண்ணிட்டேன், அந்த யார் சாக்குரா கேரக்டரை பொறுத்தனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனால் மூணு பேர் நம்மளை முடிச்சு விட்டானுங்க. ஏடே என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு நம்ம டீம்மேட்ஸ் எதுக்கு தான் இருக்கானுங்கன்னு தெரியல. லாஸ்ட்டாக இருந்த ஒருத்தனையும் முடிச்சு விட்டானுங்க. இப்போ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்குலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக போயிட்டு இருக்கு. நானும் என்னால் முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். வர வர பார்த்தீங்கன்னா இவனுங்க வந்து கேம் பிளேவே சரியில்லை, சுத்தமாக என்னால் பிடிக்கவே இல்லை. நான் கடைசி வரை சத்தம் போட்டுட்டே ப்ளே பண்ணேன். என்னாலே ஆட முடியாமல் இவங்களும் ஆட முடியாமல் இந்த மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா மூஞ்ச காட்டிட்டு என்ன பண்ணுறதே தெரியல. ஒரு சைடு என்னன்னா மூவ்மெண்ட் கொடுக்குறானுங்க அடிச்சுட்டு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அந்த மூஞ்ச காட்டுறது, ஒரு சைடு எமௌண்ட் போடுறது அப்படின்னு ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருந்தானுங்க.
இதுக்கு மேலே ஆவாதரா, ஏடலம் எடுத்தா வேஸ்ட்டு, நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏகே எடுத்து இந்த இடத்துல வெறித்தனமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தனை முடிச்சுட்டாச்சு. அப்படியே ரெஸ்ட் பண்ணி உள்ளே போயிட்டு இருந்தோம்னா உள்ள ஒருத்த மாட்டான் பாருங்க, வேற லெவலில் அவனே முடிச்சு விட்டு மூஞ்சியாட தம்பி காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தீங்கன்னா வெறித்தனா மூஞ்ச காட்டி அவங்கள வெறுப்பேற்றிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் ரெண்டு அஞ்சுன்னு போயிட்டு இருக்கு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேவரட் பிளேஸான கிளாக் டவர் போனவனே நம்மளை முடிச்சு விட்டானுங்க. நம்ம டீம்மேட்ஸ் மூணு பேர் இருக்காங்கன்னு பார்த்தா ஒரு ஒருத்தனா வரிசை நாக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் மிச்சம் பார்த்தீங்கன்னா என் தம்பி இன்னொரு பிளேயர், ஆனால் அந்த குட்டி பையனோட ஃப்ரெண்டு, அந்த ரெண்டு பேரும் தான் இருக்கானுங்க. அவங்க அடிப்பான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் நாக்காயிடுவான். இல்லை என்னடா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என் தம்பி அடிக்க போறேன்னு சொல்லிட்டு கீழே குதிச்சிட்டான். எனக்கு வெறுப்புக்கு மேலே வெறுப்பு காட்டிகிட்டே இருந்தானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எங்க டீம்ல இருந்து இன்னொரு ஆளு நாக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என் தம்பி மட்டும் தான் இருக்கான். அவன் அடிப்பானான்னு சொல்லிட்டு நானும் வெறியோட வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருப்பான். ஆனால் எந்த பயனுமே இல்லைங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் எப்படி அவுட் ஆக மட்டும் பாருங்க. இந்த இடத்துல ஒருத்தன் வேற லெவல் நாக் பண்ணுவான். சரி அடிச்சலாம் நம்பிக்கை வர சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சக்குரா பொண்ணு வேற லெவல் நம்ம தம்பியை முடிச்சு விட்டு சரி முடிச்சு விட்டு சும்மா இருக்குதா பார்த்தீங்கன்னா மூஞ்ச காட்டும் பாருங்க. எனக்கு சரியான வெறுப்புங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருந்தேன், என்னால் சுத்தமாக முடியல, ஒரு கண்ட்ரோல் விட்டே மீறிட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் ஒழுங்காவே என்னால் கேம் பிளேவும் பண்ண முடியல. ஆனால் கடைசியில் என்ன நடக்க போது மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சம்பவம்லாம் இந்த ஒரு வீடியோவில் இருக்கும். நம்ம தான் அவுட் ஆகிட்டோம். நம்ம டீம்மேட் வந்து வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்மேட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. சரி ஓகே ரைட்டரா நம்ம டீம்மேட் ப்ளே பண்ண ஆரம்பிச்சான்னு நினைச்சேன். இந்த இடத்துல பாருங்களேன் என் தம்பி வெறுப்பா இந்த மாதிரி எமௌண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தான் தனித்தனியாக கூப்பிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு அவனுக்கு பண்ண சம்பவம் அப்படி. எங்கள் மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா சரியான கோவத்தெல்லாம் ப்ளே பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வின் பண்ணியாச்சு. வின் பண்ணிட்டு மூஞ்ச காட்ட ஆரம்பிச்சான் என் தம்பி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகே எடுத்து நம்ம ரஷ் பண்ணி போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஒருத்தர் அவங்க வேற லெவலில் முடிச்சுட்டாச்சு. அப்படியே முடிச்ச வேது அப்படியே கில்லையும் ஒரு வழியாக கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இந்த இடத்துல பாருங்களா லாஸ்ட் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். பரவாயில்ல நம்ம டீம்மேட்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த சாக்குரா நம்ம கிட்ட தான் வருது. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சுட்டாச்சு. அவங்க மூஞ்சி ஆட்டின பேர் நம்ம மூஞ்சி ஆட்டினா என்னங்க அது, உனக்கு எனக்கு என்னடா வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்தீங்கன்னா எமௌண்ட் பண்ண நான் போயிட்டேன். இந்த இடத்துல பார்த்தா நம்மளை முடிச்சுட்டானுங்க. அவ்வளோதான் போங்க, இன்னும் ஒரே ஒருத்தனா இருக்கான், அவ்வளோதான் முடிஞ்சுட்றா மேட்ச் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம செத்த உடனே மேட்ச் முடிஞ்சிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் நாலு கேள்வி போயிட்டு இருக்கு. இவனை கூட பார்த்தீங்களா இவனும் மூஞ்ச காட்டுறான். ஒரே வெறுப்புங்க. இந்த மேட்ச் ஃபுல்லாகவே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இந்த இடத்துல நம்ம தம்பி நாக் ஆயிட்டா சரி ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு குளோவால போட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அவன் ரஷ் பண்ணி ஆரம்பிச்சுட்டான். அவனை பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு என் தம்பி ஒரு வேலையை ரிவ்யூ பண்ணி விட்டுட்டு அவனை சுற்றி வச்சு எமௌண்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா மேட்ச் அதுக்குள்ள வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா என்னை தான் ஸ்பெக்டேட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. சரி ரைட்டு மூஞ்சாடா காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு எமௌண்ட்டை போட்டு அவனை வெறுப்பேற்றிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் அஞ்சு கேள்வி போயிட்டு இருக்கு. ஒரே பதட்டத்தை தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தான். இதை இதை வந்து ரொம்ப கூட்டி விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம டீம் எல்லாருமே நாக்கு இந்த இடத்துல நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்த மேட்ச்ல எப்படி வெறித்தனமான ஒரு ஒன் we three play பண்றது மட்டும் பாருங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து துரத்திட்டே வந்துட்டு இருப்பானுங்க. நம்ம அச்சிப் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தனை வேற லெவலில் முடிச்சு விட்டா இன்னொருத்தனும் சரியான டேமேஜ் எம்பி ஃபைட்டில் அவனும் பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் நம்மளுக்கு கொடுத்துருவான். சைடு பார்த்தீங்கன்னா எங்க டீம்மேட் வேற ப்ரோ ப்ரோ எப்படியாச்சும் அடிச்சிரு ப்ரோ, அடிச்சிட்டா தான் மேட்ச் அடுத்த மேட்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பேற்ற ஆரம்பிச்சானுங்க. எப்படியோ ஒரு வழியா பார்த்தீங்கன்னா இவனே அடிச்சு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கில் போட்டிருப்போம். அடிச்சு மட்டும் இல்லாம வேற லெவலில் எமௌண்ட் போட்டு இவன் வேற வெறுப்பேற்றிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் நஞ்சமா பண்ணல நம்மளுக்கு ரொம்பவே வெறியேற்றி பார்த்துக்கிட்டு இருந்தானுங்க. இந்த ரவுண்ட்லையும் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேக்கப்ல டேமேஜ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சைடு ரஷ் பண்ணி போன ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ். என் ரெண்டு டீம் மட்டுமே சொல்லுவேன் போய் அடிங்கடா போயிட்டு ரெண்டு பேருக்கும் சரியான டேமேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நம்ம டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரஷ் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. சைடு பார்த்தீங்கன்னா அப்பதான் ஒருத்தன் குளோவல் மேலே ஏறி அடிப்பான். போடா தம்பி வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வெறித்தனமா அடிச்சு முடிச்சுட்டாச்சு. பின்னாடியே அந்த சக்குரா பொண்ணு வந்தா பாத்துங்க அவளுக்கும் தரமான டேமேஜ் கொடுத்து அனுப்பிட்டாச்சு.
இதுக்கு மேலே என்ன ஆகாதான்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வேற லெவல் நாக் பண்ணியாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என் தம்பியை வேற அடிச்சு எமௌண்ட் போட்டு வெறியேற்றிட்டு இருந்தாங்க. என் தம்பினா சரியான காலில் எப்படியாச்சும் அடிச்சிடுறா, இவங்களை அடிச்சு எமௌண்ட் போட்டா வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்திக்கிட்டு இருப்பான். அதுவே ஒரு ப்ரெஷரில் பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சக்குரா பொண்ணு ரஷ் பண்ணி வந்துகிட்டு இருப்பா. சரியான டேமேஜ் கொடுக்கலாம்னு போய் பார்த்தா பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான். எப்படியும் அந்த சக்குரா பொண்ணை வேற லெவல் நாக் பண்ணியாச்சு. பின்னாடி இருந்து அடிக்கிறவன் அடிக்கலாம் பார்த்தா நம்ம டீம்மேட் வேற லெவல் அடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் ஏழு கிலோ சேம் டே வந்துட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவத்தால பார்த்தா ரிவெஞ்ச் வேற நம்ம கேட்டிருப்பானுங்க. அந்த ஒரு வீடியோவை நாளைக்கு நம்ம போடுறேன். எதனால ரிவெஞ்ச் கேட்டாங்க நீங்களே பார்த்து தெரிஞ்சவங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரஷ் பண்ணி வந்துட்டு இருப்பான். வேற லெவல் டேமேஜ் கொடுத்தா நம்ம டீம் மட்டும் ஓசிகள் எடுத்துருவாரு. சரி ஓகே ரைட்னு அவனை அடிக்க வேணாம்னு பார்த்தா குளோவால் சுத்தி போட்டுருவானுங்க. அதுக்குள்ள பார்த்தா இன்னொருத்தவர் ரஷ் பண்ணி வந்து சர்ப்ரைஸ் கொடுப்பான். அவனை வேற லெவல் நாக் பண்ணிட்டு சைடில் பார்த்தா சாக்குரா ஓடிக்கிட்டு இருப்பான். அவளை வேற லெவல் நாக் பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா குளோவால் தான் நிற்பாங்க. நான் என்ன நினைச்சேன்னு பார்த்தீங்கன்னா சரி குளோவால உடைக்கலாம்னு சொல்லிட்டு குளோவால் உடச்சிக்கிட்டு இருப்பேன். சரி வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் குளோவால உடச்சிருவான். சரி குளோவால் உடச்சா ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு அதை நான் ஒருத்தர் நாக் பண்ணிடுவேன், என்னோட டீம்மேட் ஒருத்தர் நாக் பண்ணிடுவேன். மேட்ச் பார்த்தீங்கன்னா எப்படியோ பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டுன்னு சொல்லிட்டு வேற லெவலில் முடிச்சாச்சு. வெளில வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ப்ரோ குளோவால் உடச்சா இது வரைக்கும் பண்ண சம்பவத்தை பார்த்தீங்கன்னா சத்திய கணக்கில் எடுத்துக்கல. அவனும் எமௌண்ட் போட்டது நாங்கள் எமௌண்ட் போட்டது எதுவுமே கணக்கில் எடுத்துக்காம இவனுங்க பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த குளோவால் உடச்சது ஒரு காரணம்னு வச்சுக்கிட்டு ரிவெஞ்ச் வேற போட்டிருப்பானுங்க. அந்த ஒரு ரிவெஞ்ச் கேம்ல பார்த்தீங்கன்னா நாளைக்கான வீடியோவில் வெறித்தனா பார்க்கலாம். அந்த மேட்ச்சில் என்ன நடந்துன்னு சொல்லிட்டு நாளைக்கான வீடியோவில் சொல்கிறேன். அது வரையும் வெயிட் பண்ணி பாருங்க. அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு போகிறது முன்னாடி மறக்காம ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி வெறியான கண்டென்ட்லாம் பார்க்க நம்ம சேனலை subscribe பண்ணிச்சிங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இந்த ஒரு மேட்ச்சில் நம்மளோட கேம் பிளே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ ஏதாச்சும் நிறைகள் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க உங்களோட ஒப்பீனியனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ் ஃபைவ் டேஸ் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. இத்துடன் உங்களிடமிருந்து இணைந்து விடுவது உங்கள் TGS YT. இதே மாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.